கொங்கு பெல்ட்டில் ஈரோடு மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அம்மா சேவல் சின்னத்தில் தன்னந்தனியாக நிற்கும் போது கூட அஞ்சு தொகுதிகளில் வென்ற ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற சட்டமன்ற கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் இரட்டையிலை தோற்கடிக்கப்படுகிறது. அதுக்கு யார் காரணம்? ஐயா சொல்லுங்கய்யா, சத்தம் போட்டு சொல்லுங்க, காது கேட்கறது. எது இது? என்ன என்ன சொல்ற கேட்கல. உட்காரு. பெரிய கதைங்க அது, பெரிய கதை சொல்றேன், தனியாக வாங்க சொல்றேன். பெரிய பெரிய கதை. உங்களுடைய உணர்வு, உங்களுடைய ஆத்திரம். இன்னைக்கு இந்த ஆட்சியை அம்மா அமைச்சு கொடுத்த இந்த ஆட்சியை இழந்திருக்கிறோம்னா அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு ஏகப்பட்ட காரணம் இருக்கு, ஏகப்பட்ட காரணம் இருக்கு, சொல்ல முடியாது. எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே வந்து ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் இருக்க மக்கள், நம்ம கட்சிக்காரர்கள், நம்ம தெய்வமாக மதித்த புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அலுவலமாக, இல்ல அலுவலகமாக பயன்படுத்திய கொடநாடு. அந்த கொடநாடு இல்லை, கொடநாட்டில் நாங்கள் வந்து தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்கோம். தர்ம யுத்தம் நடத்தி ஏப்ரல் மாதம் அந்த அங்கே கொள்ளை கொலை ஆறு உயிர் போச்சு. பச்சளம் குழந்தை தொடர்ந்து போயிடுச்சு. ஸ்டாலின் என்ன சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில்? நான் ஆட்சிக்கு வந்தால் மூன்றே மாதத்தில் இந்த கொடநாடு வழக்கை விசாரித்து குற்றவாளிகளுக்கு, உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத் தருவேன் சொன்னாரா இல்லையா? என்ன ஆக போகுது? இப்போ மூணு வருஷம் ஆக போகுது. ஏன் பெற்றுத்தரல வழக்கை துரிதப்படுத்தி? அதுதான் நான் கேட்கிறேன், எங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். தமிழக மக்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த உண்மை, தொண்டர்களுக்கெல்லாம் தெரியணும், தெரியும். ஆனால் வெளிப்படையாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுங்க. இல்லாட்டி காப்பாற்றவில்லை என்றால் தமிழக மக்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மீது பற்று பாசம் வைத்திருப்பவர்கள் உங்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னின்று நடத்துவார்கள்.
அதானே. நான் அப்போ அவர் கூட இல்லை. ஏப்ரல் மாதம் தான் அந்த கொலை கொள்ளையெல்லாம் நடந்தது. நான் சேர்ந்தது செப்டம்பர் ஆகஸ்ட் மாதம், அஞ்சு மாதம் கழிச்சு. அப்பே நான் அந்த கொலை கொள்ளை நடக்கும்போது நான் ஒரு அறிக்கை விட்டுருந்தேன். அம்மா வந்து அம்மா வாழ்ந்த இடத்தில் இவ்வளவு பெரிய கொலை கொள்ளை நடந்திருக்கிறது. அப்பொழுது முதலமைச்சராக இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை துரிதப்படுத்தி, இந்த விசாரணையை துரிதப்படுத்தி உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என்று நான் கடுமையான ஒரு அறிக்கையை விட்டேன். அதான் நடந்துச்சு. வரல. அதுக்கு பின்னால் உங்களுக்கெல்லாம் என்ன நடந்தது எல்லாம் தெரியும். கூட்டு கூட்டு கூட்டணி உலகத்திலேயே ஆளுங்கட்சி எதிர்கட்சியிலையும் கூட்டணி அமைச்சிருக்கா அது தமிழ்நாட்டில் தானங்க. இவர் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி என்னை பார்த்து ஒரு நிருபர் கேட்டார் கோயம்புத்தூர்ல, என்னை பற்றி கேட்கிட்ட, அவரா ஓபிஎஸ்ஆ, அவர் டிஎம்கே போயிட்டாருங்க. யார் சொல்றது? யார் சொல்றது? எடப்பாடி. இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை இரண்டாயிரத்தி ஒன்னில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதிமூணு ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மாருடையே இருந்து உடனிருந்து அனைத்து நிலைகளிலும் மாண்புமிகு அம்மாருடைய இருக்கிறேன். பதிமூணு வருஷம் கழிச்சு மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு முதலமைச்சர் யாரோ எனக்கு அம்மா எந்த அளவுக்கு என்னை சோதிச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு சோதிச்சிருப்பாங்க, எடை போட்டிருப்பாங்க. எத்தனை மினிஸ்டர்கள் என்னை காட்டிலே முன்னோடிகள் மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த பதவியை மாண்புமிகு அம்மா அவர்கள் ஏன் கொடுக்கலை? என்னை நம்பித்தானே கொடுத்தாங்க, என்னை நம்பித்தானே கொடுத்தாங்க. இதுவரை அதிமுக சரித்திரத்தில் பொருளாளர் என்ற பதவியை தொடர்ந்து பனிரெண்டு வருஷம் வருஷம் வைத்திருந்தவன் நான். அம்மா எனக்கு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு நாணயமுள்ள ஓபிஎஸ்ஸாக நடந்துக்கிட்டேன் அம்மாட்ட.